நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவருக்கு சிறந்த ஒரு ஆப்பை வச்சு விட்டாங்க நம்ம இலக்கியா. அந்த ஆதாரத்தை நம்ம கார்த்தி வாங்கி பார்க்குறாரு. பார்த்த உடனடி எஸ்எஸ்கே நீ எல்லாம் மனுஷனாடா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே, என்ன அவ்வளோ இவ்வளோ நாளாக என்னை கஷ்டப்படுத்தினு என்னை கொடுமைப்படுத்திருந்து எல்லாமே நீ நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்ல எங்க அண்ணன் மேலேயும் எங்க அண்ணி மேலேயும் என் குடும்பத்தவே தனியா பிரிச்சு கூட்டின்னு வந்துட்டே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கை வாங்கிறாரு. எஸ்எஸ்கே திரு திருன்னு முழிக்கிறாரு ஒரு பக்கம். டேய் என்னடா கார்த்தி இப்படி வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கணுமே எஸ்எஸ்கே வந்து என்ன மட்டும் ஏன்டா அடிக்கிற, உன் பொண்டாட்டி அருமா பொண்டாட்டி, அவளுக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும், ஆனா நாங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு உன்னை ஒவ்வொரு விஷயத்திலையும் பிரச்சனையில சிக்க வச்சதே உன் பொண்டாட்டி தான்டா, உன் பொண்டாட்டி எதுவும் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க அவ எங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு தேடி போய் அப்படியே சும்மா அந்த தலைமுடியை பிடிச்சி கிடு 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 கிடுன்னு ஆக்கி ஒரே நூக்கு நூக்கன நூக்கல அப்படியே சும்மா காம்பவுண்ட் சுவருக்கு வெளியே வைக்கிட்டு போய் விடுறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அஞ்சலி அழுதுன்னு வராங்க. இன்னொரு டைம் கார்த்தி ஈர்த்தின்னு வந்துட்ட அவ்வளவுதான் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு செம கோவம் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம உம் வாயே திறக்க மாட்டேனே மௌனமே சேர்ந்துன்னு சொல்லிட்டு நான் மௌனமாவே இருந்துருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடின்னு அடி, பர்ஃபெக்டான அடி. இதுக்கு மேல பேச்சே அந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பட்டு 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 எழுந்திருக்காங்க. இதுக்கு மேல படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால இந்த கதையை அப்படியே முடிச்சுட்டு அடுத்த கதையை நம்ம ஓபன் செய்யலாம் வாங்க. சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே போலீஸ் ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ண போறாங்க. நம்ம கௌதம் கார்த்திகிட்ட போயிட்டு, டே கார்த்தி, நடந்தது எல்லாமே ஒரு கெட்ட கனவை நினைச்சு மறந்துரு, நாங்க எப்பவுமே உன் குடும்பம்டா, உனக்கு எந்த ஒரு கெட்டது நடக்கும் நாங்க விட மாட்டேன், நீ என் கூட சந்தோஷமா இருக்கணும், உங்க கூட நாங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் வாழ்க்கை, அதுதான் குடும்பம்னு சொல்லிட்டு தான் நாங்க இருந்தோம். ஆனா நீ சேரக்கூடாதுங்க சேர்ந்து கொஞ்ச நாள் ஏதோ இருந்துட்ட, அதை பத்தி நம்ம கவலை இல்லை, இனிமேயாவது நம்ம சந்தோஷமா ஒன்னா வாழலாம், என்ன மன்னிச்சிருங்க அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாரு ஒரு பக்கம் நம்ம கார்த்தி. அதை பார்க்கும் போது நமக்கு ஒரு பக்கம் அடடா கார்த்தி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் திருந்திட்டேயா, நல்லவனையா, வாயா வாயா வாயா, நீ தாயா நல்லவன், நீ மட்டும் தாயா நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்றதா இருக்கு. சரி முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதை பத்தி இனிமே பேச தேவையில்ல. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரு இருந்துன்னு டைரக்டா போய் இலக்கியா கிட்ட, இலக்கியா நம்ம குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நல்லது கெட்டது துக்கம் துயரம் வேதனை இன்பம் எல்லாத்துலயும் நீ தான் கரெக்டா இருக்க, எல்லாத்தையும் கரெக்டா பர்ஃபெக்டா ஒரே லைன்ல கொண்டு போற, உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்றாரு. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கொண்டாட்டத்துல இருக்காங்க நம்ம இலக்கியா. ஏன்னா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்கும் போது எனக்கு அப்படியே சும்மா பூரிப்பா இருக்கு. அதே மாதிரி மறுபக்கம் நம்ம ரேவதி இருந்தா அந்த எஸ்எஸ்கே உள்ள தள்ளணும், ஆனா பிரச்சனை இல்லை, இந்த விஷயம் எல்லாமே தாட்சாயணிக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாட்சாயணிக்கு இப்போ வரைக்கும் நீங்க அவரோட எக்ஸ் காதலின்ற விஷயம் தெரிய வராது, கௌதம் தான் புள்ளன்றதும் தெரிய வராது, எல்லாமே ஒரு விதமான இதுலயே போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் நல்லதே நடக்குமா நடக்காதா, இதுக்கப்புறம் வேற எதனா பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு புதிராக தான் போயின்னு இருக்குங்க. இதுக்கப்புறம் பிரச்சனை வராது, எல்லாமே ஒரு பக்கம் ஸ்மூத்தா அழகா நீட்டா கிளீனா போயின்னு இருக்கு, கிளீன் போல்ட் ஆகிற வரையும். அதனால நம்ம பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல நம்ம பொறுத்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஆண்டு ஜெயிச்சு காட்டுவோம். சரி, இதுக்கப்புறம் இந்த கான்செப்ட் நமக்கு எதுக்கு? எஸ்எஸ்கே ஜெயில என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் என்னை விடுங்கடா, என்னை வெளியே விடுங்கடா, இல்ல ஜெயிலவே நான் கொளுத்திடுவேன், என்னை கடத்தி வச்சுருக்கிற மாதிரி ஜெயில போட்டு இருக்கீங்க. வெளியே போய் பாத்தீங்கன்னா அப்படியே சும்மா ஊரே பத்திக்கும். ஒரு வீட்டுல அடுப்பு கடை பார்த்தலைங்க, எல்லாருமே கேஸ் வச்சு நல்லா சாப்பாட்டை செஞ்சு சும்மா வகை வகையா வகை வகையா சாப்பிடுறாங்க. தாட்சாயினியா ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட புருஷன் இருந்தானா இல்லைன்னு ஒரு வேலை சேர்த்துக்கு துப்பு இல்லை, எல்லாத்துலயும் போயிட்டு பிரச்சனை ஒரு பக்கம் விலைக்கு வாங்கிட்டு வந்தேன்னு, எதுக்குடா நீ எல்லாம் என்ன கல்யாணம் பண்ண, எதுக்கு பண்ண, எங்க அப்பங்காரன் ஏதோ இவன் தான் பெரிய ஜீனியஸ் அறிவாளி, இவன் அப்படியே சும்மா பிசினஸ்ல அப்படி வருவான் இப்படி வருவான்னு உன்னை நம்பி உன் தலையில என்ன கட்டி வச்சு என் சொத்தை உங்ககிட்ட கொடுத்தா நீ சொத்தையும் பாதுகாக்க தெரியாம முன்னாடியும் வர தெரியாம அடுத்தவனை ஏமாத்தியும் பொழைக்க தெரியாம எதுக்குடா அந்த மானங்கட்ட பொழப்பு, எந்த ஒரு பொழப்புலையும் நீ உருப்படியா இல்லையே, அதுலயாவது வந்தா பரவாயில்ல, சரி ஓகே இதுலயாவது அவன் பர்ஃபெக்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படலாம். எல்லாத்துலயும் ஒரு பக்கம் ஜீரோ ஜீரோ ஜீரோ, சாதாரணமான ஜீரோ இல்ல, அகல ஜீரோ. சரி, இதுக்கப்புறம் இந்த கான்செப்டே நமக்கு வேணாங்க, இதுக்கப்புறம் இதை நம்ம விட்டுருவோம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை நம்ம யோசிச்சுன்னு அப்படியே சும்மா செக்கு புக்கு ரயிலே அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கணும். அடுத்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற மாதிரி ஒரு பக்கம் சந்திரகாந்தா வந்துடுறாங்க. சந்திரகாந்தா வந்து என்ன எஸ்எஸ்கே நல்லமா, வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, உங்களுக்கு கொஞ்சம் நல்லா சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வச்சு செய்ய போறேன், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஆனந்தமா சந்தோஷமா என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹா, உன் நேரம் நீ பேசுறமா, பேசு பேசு பேசு, எவ்வளவு நேரம் பேசுவ, எத்தனை நிமிஷம் பேசுவ, எத்தனை செகண்ட் பேசுவ, பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சைலண்டா நின்று இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துன்னு கௌதம் கிட்ட ஒரு வார்த்தை சொல்றேன். கௌதம், உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன், ஏன்னா இதையும் நான் சொல்லாம விட்டா கரெக்டா இருக்காது. உங்களோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்க அப்பா யாரு சொல்லு, என் அப்பா யாரு, என் அப்பா யாரு, அவன் பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்க உடனே உங்க அப்பா வேற யாரும் இல்லை, இப்ப ஜெயில போட்டு வந்தோம்லே அவர் தான் உன்னோட அப்பா, அதுக்காக தான் ரேவதி அம்மா துரத்தின்னு இருக்காங்க அப்படின்ற உண்மைகள் எல்லாம் வெளிப்படையா சொல்லிடுறாங்க. இப்ப என்ன செய்யுது ஏன் செய்யுதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காங்க. போனது போச்சு, வந்தது வந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.